Hallelujah. Praise the Lord. யாவரும் இந்த காலை நேரத்தில் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. பிரியமானவர்களே, தேவ சமூகத்தில் நாம் வந்திருக்கிறோம். இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய கிருபையினாலே நம்மை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நம்மை ஒருபோது அவர் கைவிட மாட்டார், வெட்கப்படுத்த மாட்டார். நாம் கடந்து வந்த பாதையெல்லாம் கர்த்தர் அறிந்திருக்கிறார். நம்முடைய பாடுகள், வனாந்தர நிலைமைகள், நம்முடைய பற்றாக்குறைகள், சூழ்நிலைகள்லாம் நமக்கு விரோதமாய் காணப்படுகிறது. எங்கே திரும்பினாலும் தடைகள், யுத்தங்கள் சகலத்தையும் தேவன் அறிந்திருக்கிறார். காரணம், அவர் நம்மை நேசிக்கிறார், நம்மேல் அவர் பிரியம் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. மனம் சோர்ந்து போகாமல் தேவன் இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறதை நாம் தேவனை நோக்கி பார்க்கிற ஒரு விசுவாசத்தை இன்றைக்கு நாம் பெற்று ஆசீர்வதிக்கப்பட போகிறோம். கர்த்தர் உங்களுக்காக பேசுகிற தீர்க்க தரிசனமா வார்த்தை யோபுவின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. ஹல்லேலூயா. கை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. இன்னும் அநேகம் உண்டு, எனக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்றுவார். யார் இந்த வார்த்தையை எந்த நேரத்தில் எந்த நிலைமையில சொல்லுகிறார் பாருங்கள். யோபு என்ற தேவனுடைய மனுஷன் அநேகமாய் ஆசீர்வதிக்கப்பட்டு எல்லாவற்றிலும் உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்த மனுஷன் சாத்தானுடைய சவால் நிமித்தம் தேவன் அனுமதித்ததினாலே ஒரு பெரும் இழப்பை சந்தித்தார். இன்றைக்கு கூட தேவன் உங்களை தெரிந்திருக்கிறார், முன்குறித்திருக்கிறார். உங்களுக்கு சில சோதனைகள், சில பாடுகள், சில கண்ணீர், துக்கம், இழப்புகள், சில பற்றாக்குறைகள் இன்றைக்கு காணப்படலாம். மனம் கலங்காதிருங்கள். அந்த நேரத்தில் யோபு விசுவாசமாய் பேசினார். கர்த்தரிடத்திலே அவர் எந்தவித முறுமுறுப்பையும் கொண்டு வரவில்லை. கர்த்தரை மாத்திரமே பற்றி கொண்டார், பாவம் செய்யவில்லை. இது நிமித்தம் ஆண்டவர் யோபுவை கண்ணோக்கி கொண்டே இருந்தார். நீங்களும் நானும் இன்றைக்கு அப்படித்தான். சோதனை, பாடு, கண்ணீர், துக்கம், எந்த இழப்பு, இதெல்லாம் சாத்தான் நமக்கு எதிராய் கொண்டு வருகிற ஒரு பெரிய சோதனை, சவால். இதை தேவன் கொஞ்ச காலம் அனுமதிக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். ஒரு மிகப்பெரிய உயர்வு, இரட்டிப்பான ஆசீர்வாதம் காத்திருக்கிறது. ஹல்லேலூயா. அந்த நேரத்தில் யோபுவினுடைய வார்த்தையை பாருங்கள். நம்பிக்கை வெளிப்படுத்துகிறார், விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறார். அவர் இழந்ததை பற்றி கலங்காமல் தேவன் முன்குறித்ததை நிறைவேற்றுவார். ஆமென்.
உங்களுக்கு அதை நீங்களும் வாக்குத்தத்தமாய் நீங்கள் அதை சொல்லலாம். நிறைவேற்றுவார் பிள்ளைகளுக்கு, நிறைவேற்றுவார் வாழ்க்கைக்கு, நிறைவேற்றுவார் உங்களுடைய ஜீவியத்துக்கு. கடைசி வரை அவர் நிறைவேற்றுவார். இன்னும் அநேகம் உண்டு. அதுதான் நாம் பார்க்க வேண்டிய ஒரு தீர்க்க தரிசனமான பார்வை, வார்த்தை. நான் இன்னைக்கு விசுவாச கண்ணோட்டம். காரணம் என்ன? யோபு மேல் கர்த்தர் ஒரு நம்பிக்கையோடு இருந்தார். உங்கள் மேல் என் மேல் கர்த்தர் நம்பிக்கையா இருக்கிறார். நாம் ஊழியம் செய்வதிலே, ஜெபிப்பதிலே கர்த்தருக்கு பிரியமான ஒரு பாத்திரங்களாய் யோபுவை போல சில சோதனையை சகிக்கிறவர்களாய் ஒப்பு கொடுக்கலாமா? நிச்சயம் இரட்டிப்பான நன்மை காத்திருக்கிறது. ஜெபிப்போமா? பரலோக பிதாவை, எங்களுக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்றுகிறவரே, நாங்களும் எங்கள் குடும்பமும் இதுவரைப்பட்ட கஷ்டங்கள், பாடுகள், வேதனைகள், கண்ணீர்கள், துக்கங்கள், வனாந்தரங்கள், சோதனைகள், பிசாசினால் வந்த அத்தனை இழப்புகள், எல்லா தோல்விகளுக்கு நாங்கள் ஒரு விசை நன்றி சொல்லுகிறோம். இதை நீர் அனுமதித்து சாத்தானை வெட்கப்படுத்தி யோபு வாழ்க்கை இரட்டிப்பாய் ஆசீர்வதித்தது போல இந்த காலையில ஜெபிக்கிறவங்கள் ஒவ்வொரு வாழ்க்கை ஆண்டவரை, குறிப்பாய் வாலிப பிள்ளைகள் வாழ்க்கை ஆண்டவரே, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிற பிள்ளைகள், உண்மையை நம்பியிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இரட்டிப்பான நன்மை கொடுத்து குறித்திருக்கிறதை நிறைவேற்றும்படி ஜெபிக்கிறேன். இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் உண்டு என்று நாங்கள் விசுவாச அறிக்கையிட்டு ஜெபிக்கிறோம். பொல்லாத சாத்தானுடைய திட்டங்கள், வியாதிகள், பலவீனங்கள் ஒவ்வொரு குடும்பத்தை விட்டு எடுக்கப்படட்டும். சோதனையை ஆண்டவரை சிலுவையில ஜெயித்த தேவனை ஆண்டவர் நாங்கள் ஆராதிக்கிறோம். நீர் எங்களோடு இருக்கிறீர். நாங்கள் இந்த நாட்களிலே எந்த விதத்திலும் ஆண்டவரே விசுவாசத்தை மாத்திரம் அறிக்கையிடுகிறோம். முறுமுறுப்போ எந்த பாவமோ எங்கள் வாழ்க்கையில காணப்பட்டாலும் அதை மன்னித்து எடுத்து போட்டு உம்மை நோக்கி ஜெபிக்கிறவராய், யோபுவை போல பொறுமையாய் சகிக்கிறவர்களாய் இப்பொழுது இந்த நிமிஷத்தில் வல்லமை அனுப்பும்படி ஜெபிக்கிறேன். கல்வாரி சிலுவையில எங்களுக்காக ஜெயம் எடுத்த இயேசுவின் நாமத்தில் இரட்டிப்பான நன்மையை பெற்று இதே பூமியிலே நாங்கள் வாழ்கிற எல்லையிலே, எங்கள் குடும்பத்திலே, வியாபாரத்திலே, பிள்ளைகளின் பிள்ளைகள் வாழ்க்கையிலே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, ஊழியத்திலே ஒரு பெரிய செழிப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறோம். அநேகத்தை எங்களுக்கு வைத்திருக்கிறதுக்காய் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். குறித்திருக்கிறதையும் இன்னும் அநேகத்தையும் நிச்சயம் நிறைவேற்றுவார். விசுவாசமாய் இருப்போம். God bless you.